தமிழ்நாட்டிற்கு வருகை தரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கோமதி பிரசாத், ஒன்றிய குழு உறுப்பினர், அரக்கோணம் ஒன்றியம். மின்னல் ஜி பிரசாத், மாவட்ட பொருளாளர், ராணிப்பேட்டை மாவட்ட பாஜக.
கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலினுக்கும் அவர் வேண்டியவராக இருக்கிறார் என்பதை காட்டுவதற்காகத்தான் எப்பா இப்படி காட்டு. இந்த இப்ப பாருங்க, இந்த படத்தில் இருக்கிறது தான் சாதிக் என்பவர். அந்த சாதிக் உதயநிதி ஸ்டாலினோடு இருக்கிற படம், ஸ்டாலின் முதலமைச்சரோடு இருக்கிற படம், அவருடைய நம்ம உதயநிதி மனைவி இரு அவருடைய மனைவி கூட இருக்கிற படங்கள், அத்தனை பேர் இருக்கும்போது முதலமைச்சர், முதலமைச்சர் மகன், முதலமைச்சருடைய மருமகள் அத்தனை பேருக்கு வேண்டியவராக இருப்பதனால் காவல்துறையில் இருக்கின்ற டிஜிபியில் இருந்து சாதாரண நிலையில் இருக்கின்ற அத்தனை காவல்துறை அதிகாரிகளும் அவருக்கு சல்யூட் அடித்து மரியாதை கொடுக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு ஈக்குவலாக நம்முடைய தமிழ்நாடு போலீஸ் இருக்கிறது என்பதை ஏற்கனவே புரட்சி தலைவர் அம்மா காலத்தில், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில், மாண்புமிகு எடப்பாடியார் காலத்திலே நிரூபிக்கப்பட்டு வந்தது. ஆனால் இன்றைக்கு கருணா நம்முடைய கருணாநிதி அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டு எந்த செயலும் வெளியே தெரியாத அளவிற்கு அவர்களை மடக்கி எந்த வழக்கு போடாத அளவிற்கு மோசமான சூழ்நிலையை காவல்துறையை கையாண்டு வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். அதை கண்டிப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும். இதில் முதலீடு செய்பவர் இந்த கொள்ளை பதினஞ்சு கோடி பதினையாயிரம் கோடி கொள்ளையடித்திருக்கிற ஜாபர் சாதிக் என்பவர் தான் பணம் முதலீடு செய்திருக்காங்க செய்தி வந்திருக்கிறது. வேலியை பயிரை மேய்ந்தால் எப்படி ஜாபர் சாதிக் வேலியை பயிரை மேய்ந்தால் என்ன செய்வது என்பதை எடுத்து காட்டுவதற்காகவும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்களை பிடிக்க வேண்டும், இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சகோதர கழகத்தினுடைய மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் அறிஞர் அண்ணா காலத்திலும் சரி, ஸ்டாலினுடைய தந்தை திரு கருணாநிதி அவர்கள் காலத்திலும் சரி, இது போன்ற ஒரு அணி இருந்ததில்லை, எந்த கட்சியிலும் கிடையாது. ஆனால் புதியதாக உதயநிதி ஸ்டாலினுக்காக அயலக அணி என்ற ஒரு அணியை உருவாக்கி அதற்கு மாவட்ட துணை அமைப்பாளராக திரு ஜாபர் சாதிக் இருக்கிறார். அதற்கு ஆளுகின்ற திமுக கழகம் அரசு துணை போகிறது. காவல்துறையை நடவடிக்கை எடுக்காமல் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்டிப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பால் விலை உயர்வு அத்தனை ஏறி இருக்கிறது. அதே போல நம்முடைய மாநகராட்சியில் சொத்து வரி ஏறி இருக்கிறது, மின் கட்டண உயர்வு அத்தனை ஏற்றிவிட்டு மக்களை கொடுமைப்படுத்திவிட்டு வெறும் ஆயிரம் ரூபாயை ஐம்பது சதவீத பெண் சகோதரிகள் கொடுத்துவிட்டு மீதி ஐம்பது சதவீத மக்களுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதி இல்லை, ஏ பாரதி முருகன் தள்ளி நில்லுப்பா, ஐம்பது சதவீத மக்களுக்கு ஸ்கூட்டர் வைத்திருக்கிறீர்கள், வீடு வைத்திருக்கிறீர்கள் என்றெல்லாம் சொல்லி அவர்களுக்கு மறுக்கிறார்கள். முப்பத்தோராயிரம் கோடி ரூபாயை இதற்கு வசூல் இப்பொழுது வசூல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி தான் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மின்சார வாரியத்தில் வருகிற பணங்கள், இந்த நம்முடைய வரியின் மூலமாக வர பணங்கள் பல கோடிக்கணக்கான ரூபாய்களை கொள்ளையடித்து என்ன பண்றாங்கன்னே தெரியல. அம்மாவுடைய ஆட்சியில் இருந்த தாலிக்கு தங்கம், நம்முடைய லேப்டாப்புகள், சைக்கிள் கொடுப்பது அத்தனை பிரச்சனையும் மூடிவிட்டு எல்லாம் இவங்க ஏதோ செய்யற மாதிரி சிக்கர் ஒட்டுகிற மோசமான ஆட்சியை ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். பொதுமக்களுக்கு ஏற்கனவே நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இங்கே வருகை புரிந்திருக்கிற ஒன்றிய பகுதி, கிராம பகுதி, நகர பகுதியில் வருகை புரிகிற மக்கள் அவர்கள் வாழ்கின்ற தெருக்களில், வாழ்கின்ற கிராம பகுதியில் இந்த மோசமான ஆட்சியுடைய நிலையை நீங்களாம் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இங்கே தமிழ்நாடு முழுவதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். எப்படி இருந்தது, ஏறி இருக்கிறது. அதே போலவே டீசல் விலை, பெட்ரோல் விலை எப்படி இருக்கிறது, கேஸ் விலை எப்படி உயர்ந்திருக்கிறது, இன்னைக்கு ரயில்கள் எல்லாம் ஓடுகிறது சொன்னால் அதுக்கு பல்வேறு விதமான பெயர்களை சொல்லி உடைந்த ஓட்டு ஓட்டு அடித்து இப்பொழுது மூவாயிரம் ரூபாய் மதுரை டு சென்னைக்கு மூவாயிரம் ரூபாய், சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்தால் மூவாயிரம், அல்லது திருநெல்வேலிக்கு போனால் நாலாயிரம் விமான கட்டணத்தை போல இந்தியா முழுவதும் புதிய ரயில்களை பெயிண்டாக அடித்து புதிய கொள்ளையை நரேந்திர மோடி அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே முதல்ல ஒரு ஐநூறு ரூபாய் இருந்தா மதுரையிலிருந்து சென்னைக்கு போயிடலாம், ஐநூறு ரூபாய் இருந்தா சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்துடலாம். இன்னைக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் இருந்தா தான் திருநெல்வேலியிலிருந்து இங்கே வருகின்ற சூழ்நிலை இருக்கிறது. மக்களை ஏமாற்றி டிவிக்கள் மூலமாக ஒரே ஜாம்பவானை போல நரேந்திர மோடி தன்னுடைய பதவி என்பதை வைத்து அத்தனை டிவிகளில் அவர் பேசினால் வேறு நிகழ்ச்சி வருவதில்லை போல செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போலவே இங்க ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு இருக்கிற அத்த அவங்களுடைய டிவி பதினஞ்சு டிவிக்கு சொந்தக்காரங்க, அவங்களும் அதே செய்யறாங்க. இன்றைக்கு டிவி, பத்திரிகைகள் அத்தனையும் அதிமுக செய்தி, மாண்புமிகு எடப்பாடியார் செய்தி வரக்கூடாது என்று திட்டமிட்டு ஸ்டாலின் தடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள் என்பதற்கேற்ப மாண்புமிகு எடப்பாடியார் பம்பரம் போல சுழன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆரின், புரட்சி தலைவர் அம்மாவின் வடிவத்திலே நமக்கு கிடைத்திருக்கின்ற சொக்க தங்கம் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் மிக அருமையாக ஸ்டாலினுடைய முகத்திரையை கிழித்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய புரட்சி தமிழர் ஒரு பெரிய மாநாட்டை மதுரையை நடத்தி அண்ணா திமுக கழகத்தின் சக்தியை காண்பித்திருக்கிறார்கள். சொல்ல வேண்டும், நாற்பதுக்கு நாற்பது மாபெரும் வெற்றியை மாண்புமிகு எடப்பாடியார் பெற்றார் என்ற ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்குவதற்கு பூத் கமிட்டி அமைத்து எல்லா பக்கம் மக்களை சந்தித்து வாக்குகளை இரட்டை இலைக்கு வாங்கி யார் வேட்பாளராக இருந்தாலும் அவரை வெற்றி பெற சூழ்நிலையை வேடசந்தூர் பார்லிமெண்ட், நம்முடைய திண்டுக்கல் பார்லிமெண்ட் இரண்டும் வெற்றி பெறுவது போல அடுத்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற நாற்பது தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை இன்று உருவாக்க வேண்டும் என்று கேட்டு இங்கே போத உதயநிதி ஸ்டாலின், அவர் மருமகள், ஸ்டாலினுடைய மருமகள் அத்தனை பேருடைய செயலை வன்மையாக கண்டித்து அவருடைய நிலை திருந்த வேண்டும். பிடிபட்ட பதினையாயிரம் கோடி ரூபாய்க்கு போதை முதல் கடத்திய ஜாபர் சாதிக்கு மீதும் அவரோடு சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை சகோதரர்களை அன்போடு கேட்டு இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு.
இவன் இந்த இந்த ஆட்சி, இந்த விடியா திமுக ஆட்சி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு முழு மூல முதற் காரணமே மூல காரணமே போதை தான், போதை நடமாட்டம் தான். இங்கே எப்பொழுது தேர்தல் இங்கே பொதுக்கூட்டம் நடத்தினாலும் சரி, சட்டமன்றம் நடந்தாலும் சரி, அல்லது எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் பொதுச் செயலாளர் அருமையின் எடப்பாடியார் அவர்களும் நமது திண்டுக்கல் சீனிவாசன் நான் என்னை போன்றவர்களெல்லாம் சட்டமன்றத்திலும் சரி எங்கு பார்த்தாலும் சரி இந்த ஆட்சியில் இந்த தமிழகத்தில் இன்றைக்கு நடைமுறை எங்கு பார்த்தாலும் மதுபானம் சீரழி. இங்கே மற்ற தமிழகம் மதுமான மது மதுபானங்களின் மது மதுவின் இருப்பிடமாக, இன்னும் சொல்லப்போனால் இந்த கேந்திரமாக மையமாக மாறியிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு போதைப் பொருள் மையமாக மாறியிருக்கிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு பல்வேறு வகை வகையான புது புது வகையான மதுபானங்கள் இன்றைக்கு அந்த சார நம்ம நம்ம காலத்தில் அந்த காலத்தில் பார்த்துருக்குறோம். ஒன்று ரெண்டு காலத்தில் சாராயம் இருக்கும், அதையும் கடு கடுமையாக கட்டு கட்டுப்படுத்திடுவாங்க. ஆனால் இன்னைக்கு அபின்னு என்ன கஞ்சா கஞ்சா என்ன ஒன்றும் பேர் வெவ்வேறு பேர், இந்த கோகைன் இப்படி எண்ணற்ற இன்னும் பேர் ஒரு பத்து பதினஞ்சு ஐட்டம் பேர் பேருக்கு நமக்கு புது புது ஐட்டமாக எங்கு பார்த்தாலும் இங்கே மட்டுமல்ல வெளிநாடுகளிலிருந்தும் கடத்தி வரப்படுகிறது. குறிப்பாக நைஜீரியா, ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கின்ற நைஜீரியா நாட்டிலிருந்து இங்கே தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கல்லூரிகளை மையமாக வைத்து அந்த நைஜீரியாவிலிருந்தே கொண்டு வந்து இங்கே கடத்தி பண்றாங்க. எல்லாம் போலீஸுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், இந்த ஆட்சியாளர்களுக்கும் தெரியும். இந்த ஆட்சியாளர்கள் வந்ததிலிருந்து திமுக ஆட்சியில ஏன்னு சொன்னால் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. காரணம், அங்கே இருக்கிற திமுக நிர்வாகி ஒருத்தரை கையில வச்சுக்கிறான். அந்த விற்கிறவங்க கடத்தி கொண்டு வர்றவனும், இந்த மதுபானத்தை கடத்தி வர்றவனும், மது பொருட்களை கடத்தி வர்றவனும், அதை விற்பனைக்கு துணை போவதற்கும் ஒரு ஆளை உள்ளூர் ஆளை உதவிக்கு வச்சுக்கிறாங்க. அது திமுக நிர்வாகியை கையில உதவிக்கு வச்சுக்கிட்டு அவங்க உதவியோடு இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் எது கிடைக்குதோ கிடைக்குதோ, சென்னையெல்லாம் சந்துக்கு சந்து எந்த இடத்துல பார்த்தாலும் இன்னைக்கு போதைப் பொருள் கிடைக்கிறது. எங்கே எந்த வகை வகையான பெயரில் போதைப் பொருள் போதைப் பொருள் விற்பனை செய்கிறார்கள். இவ்வளவு காரணம் திமுக ஆட்சியுடைய அதில் கோடிக்கணக்கான பல்லாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு அதில் புழங்குறதுனால அதை இந்த ஆட்சியாளர்கள் கண்டுகொள்வதும் இல்லை, தடுப்பதும் இல்லை. காரணம் செய்கிறதே திமுக, அந்த திமுக ஆட்கள் தான் திமுக. அப்படிப்பட்ட உதாரணத்துக்கு இப்பொழுது பார்த்து கையில் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். அது குறிப்பாக நமது சட்டமன்றத்தில் இங்கே பார்த்தா உருவாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஆட்சியில் இப்ப வந்ததற்கு பின்பு எங்கு பார்த்தாலும் நீங்கள் கடன் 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 கடன். அதிமுக ஆட்சி இருக்கும்போது தமிழ்நாட்டை கடன் வாங்கி குட்டிச்சோராக்கி விட்டார் என்று அங்கே ஸ்டாலின் தெருக்கு தெருக்கு பிரச்சாரம் போட்டார், பிரச்சாரம் பண்ணார். ஆனால் அதே சமயத்தில் ஐந்து லட்சம் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது, அந்த திமுக ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நமது அதிமுக அரசு பத்தாண்டு காலத்தில் வாங்கியிருந்த கடன் ஏறத்தாழ அஞ்சு லட்சம் எட்டாயிரம் கோடி, ஐயா அஞ்சு லட்சம் கோடி. அதில் ஏற்கனவே ஒரு லட்சம் கோடி ஏற்கனவே திமுக ஆட்சியில் இருந்த கடன். ஆக அதை கழித்துட்டா நாலு லட்சம் கோடி தான் பத்தாண்டு காலத்தில் அதிமுக ஆட்சியில் கடன். ஆனால் இன்றைக்கு மூன்றாண்டு காலத்தில் மூணு லட்சம் கோடி, ஆக இன்றைக்கு எட்டு லட்சம் கோடிக்கு இன்றைக்கு கடன் அதிகரித்திருக்கிறது. ஆக மூன்றாண்டில் மூணு லட்சம் கோடி, பத்து ஆண்டுல நாலு லட்சம் கோடி. பாருங்க, பத்து ஆண்டு காலத்துல வாங்கின கடனை மூணு நாலு வருஷத்துலேயே வாங்கி முடிச்சிட்டாங்களா? இரண்டு தமிழ்நாட்டை இன்றைக்கு கடன் மாநிலமாக ஆக்கி குட்டிச்சவராக்கி விட்டார்கள் என்று திவாலாக்கி விட்டார்கள் சொன்ன ஸ்டாலின் இன்றைக்கு தமிழ்நாட்டையும் குட்டிச்சவராக்கி விட்டார். தமிழ்நாட்டையும் இன்றைக்கு வீணா கடனிலே அழுத்தி தமிழ்நாடு இன்சால்வன்சி கொடுக்கிற அளவிற்கு இன்றைக்கு கடன் திவாலாகி கடன் கடனாளி மாநிலமாக ஆக்கிவிட்டார்கள். ஆக வளர்ச்சி வளர்ச்சி பணிகளிலும் பின்தங்கி ஏற்கனவே அனைத்து அனைத்து நம்ம கழகத்தின் ஆட்சியிலே அமுல்படுத்தப்பட்ட செயல்படுத்தப்பட்ட அற்புதமான நலத்திட்டங்களை எல்லாம் நிறுத்தி இன்றைக்கு மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற வளர்ச்சி பணிகளிலும் சரி, இன்றைக்கு பின்ன பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கின்ற திமுக அரசு மக்களுடைய வாழ்வு வாழ்க்கை வாழ்க்கையோடும் விளையாடி கொண்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு அதே மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை இன்றைக்கு உருவாக்கி நமது சம நாட்டிலே அமைதியற்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்படி எல்லா வகையிலும் கூட இந்த அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது என் நினைவிற்கு வருகிறது. அண்ணா சொன்னார், தம்பி இருக்கிறதுல போதையிலேயே பெரிய போதை இந்த இந்த போதை போதை மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும் என்பதை சொன்ன போல, அதே போல இன்றைக்கு இந்த அதிகார போதையில இன்றைக்கு இந்த போதை மட்டுமல்ல, இவருடைய அதிகார போதையிலே என்ன செய்வதென்றே தெரியாமல் இன்றைக்கு கட்சிக்காரர்கள் அனைவரையும் பழிவாங்குவது, அதே போல இன்றைக்கு எதிரி எதிர் எதிர்கட்சிகளை நசுக்குவது, இப்படிப்பட்ட எண்ணற்ற கொடுங்கோல் ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் கொடுங்கோல் ஆட்சியாளர்களுக்கு தக்க பாடத்தினை புகட்டுவதற்கு வந்து கிடைத்திருக்கின்ற சந்தர்ப்பம் தான் இந்த பக்கத்திலேயே வருது நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் அத்தனை பேரும் திமுகவும் திமுக கூட்டணியும் அதோடு சேர்ந்த பிஜேபியையும் இன்றைக்கு அவர்கள் அருவ கூட்டணி இன்னைக்கு புதுசாக ஒரு திடீர்னு அவருக்கு என்னமோ இன்னைக்கு மேலே மேலே எங்கேயோ வந்து வந்து தேர்தல் வந்தால் தான் தெரியும். சும்மா போக்கு இந்த இந்த இது மாதிரி சீன் காட்டுறாங்க. ஏதோ அங்கேருந்து அந்த காலாவதியான அரசியல்வாதி ரிட்டையர்ட் ஆனான் அரசு எப்படி அவர் பணியில் இருக்குங்க ஓய்வு பெற்ற அரசியல்வாதிகள், அதே போல பணியாளர் போல ஓய்வு பெற்ற அரசியல்வாதிகள் எங்கே இருக்கிறாங்கன்னு பார்த்து பார்த்து அவங்க வீடுக்கு போய் ஒவ்வொரு ஆளாக போய் பிடிச்சிட்டு வந்து பிள்ளை பிள்ளை பிடிக்கிறவங்க மாதிரி இங்கே கொண்டாந்து விட்டு நாங்கள் வளர்ந்து விட்டோமே மம்மி, வளர்ந்து விட்டோமே மம்மி விளம்பரம் இல்லை, அது மாதிரி பிஜேபி நாங்கள் வளர்ந்து விட்டோமே என்று ஒரு மாயத் தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். அத்தனையும் போலி. அவ்வளோ பூரா அர அதை நடக்க முடியாமல் செயல்பட முடியாமல் வீட்டில் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்க ஆளெல்லாம் போய் சட்டி எழுப்பி வா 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 இந்த கட்சி வா கட்சிக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு வந்து அவரை வச்சுட்டு விளம்பர அரசியல். ஆக இதெல்லாம் கதைக்காகாது. இன்னும் தமிழ்நாட்டை பற்றி அவர்களுக்கு பிஜேபிக்காரர்கள் புரியலை. இன்னும் இந்த தேர்தலில் இருந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புரிந்து கொள்வார்கள். இவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக ஒருவேளும் இந்த பிஜேபியை பிஜேபி போன்ற கட்சிகளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வட இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கட்சிகளையும் இங்கே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டை சுட்டு இங்கே சுடுகாட்டாக்கி கொண்டிருக்கின்ற நமது திமு இங்கே திமுக ஆட்சி, மக்கள் விரோத திமுக ஆட்சியும் மக்கள் புறந்தள்ளுவார்கள் என்பதை இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் காண்பார்கள். ஆகவே இந்த ஆட்சிக்கு கண்டனம் தெரிவிக்கின்ற வகையிலே சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட தவறிய இந்த ஆட்சிக்கு இன்று எங்கு பார்த்தாலும் மதுபானங்களை கட்டவிழ்த்தது. சரியான பாடம் புகட்டிட வேண்டும் என்பதை தெரிவித்து இந்த ஆட்சி இந்த இந்த இப்படிப்பட்ட மதுபான நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த மதுபான குற்றவாளிகளை இன்றைக்கு கடுமையான தண்டனை கொடுத்து அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். வருங்காலத்தில் தமிழகத்தை மதுபானமற்ற தமிழகமாக உருவாக்குவதற்கு, போதை மாநிலம், போதையற்ற தமிழ் மாநிலமாக உருவாக்குவதற்கு நீங்கள் இந்த ஆட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதெல்லாம் வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இப்பொழுது நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம்.